அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. nalla neram காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும், மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் விரயங்கள் உண்டாகும். எதிர்பாராத சில பயணங்களால் மாற்றங்கள் ஏற்படும். இனம் புரியாத சிந்தனைகளால் மனதளவில் குழப்பம் உண்டாகும். புரிதல் பிறக்கும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதி உண்டாகும். உடல் தோற்ற பொலிவு மேற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். தன வரவுகளின் மூலம் சேமிப்பு உண்டாகும். பொது காரியங்களில் ஒத்துழைப்பு ஏற்படும். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி நேயர்களே, நெருக்கமானவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவு உண்டாகும். அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதம் விலகும். உலக வாழ்க்கையை பற்றிய புதிய கண்ணோட்டங்கள் பிறக்கும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கடகராசி நேயர்களே, வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். எழுத்துத்துறையில் முன்னேற்றம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பழைய பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். நிர்வாகத்துறைகளை சிந்தித்து செயல்படவும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். சேவை துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். உதவி கிடைக்கும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். சிம்மராசி நேயர்களே, சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மூத்த உடன்பிறப்புகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். தனவரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வரவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கன்னிராசி நேயர்களே, அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். புதிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். செயல்பாடுகளில் துரிதம் ஏற்படும். நிறைவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, உயரதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். திறமைக்கான மதிப்பு தாமாக கிடைக்கும். மேலும் தாமதமாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் பயணங்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். தடைப்பட்ட சில தனவரவுகள் கிடைக்கும். தேர்ச்சி நிறைந்த நாள் இந்நாளாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிகராசி நேயர்களே, சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். கணவன் மனைவி இடையே புரிதல் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த ஆலோசனை கிடைக்கும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களால் விரயங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்களில் பொறுமை வேண்டும். முன்கோபமின்றி செயல்படுவதால் நன்மதிப்பு உண்டாகும். நிதானம் வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறம். தனுசு ராசி நேயர்களே, புதிய நபர்களால் அலைச்சல் ஏற்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். தொழிலில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கல்வி தொடர்பான பணிகளில் இருந்து வந்த குழப்பம் குறையும். பாசம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி நேயர்களே, எதிராக இருந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். வழக்கு தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். உயரதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளிநாடு தொடர்பான வர்த்தகத்தில் மேன்மை உண்டாகும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அசதி விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்சாமல் நிறம். கும்பராசி நேயர்களே, கலைப்பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். முயற்சி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீனராசி நேயர்களே, உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உயரதிகாரிகளின் அறிமுகம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி பிறக்கும். போட்டிகளில் விவேகம் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் தெளிவு ஏற்படும். பரிவு வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.